இந்தியா ரசிகர்கள் டி டுவெண்டி போட்டியின் போது கூறியிருந்தார்கள், அடே ஆறு பந்துக்கு ஆறு ஓட்டத்தை நீங்க அடிக்காதெல்லாம் என்ன டீம்டான்னு கலாய்த்திருந்தாங்க. இப்போ இலங்கை ரசிகர்கள் கேட்கிறாங்க, அடே அது சரி ஆறு பந்துக்கு ஆறு ஓட்டம்டா, இது பதினாலு பந்துக்கு ஒரு ஓட்டம் அடிக்க முடியாம நீங்க தோத்துட்டீங்களடா, நீங்க சாம்பியன் டீம் என்பதாக இலங்கை இலங்கை ரசிகர்கள் இந்தியா இந்திய அணி ரசிகர்களை கலாய்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் நண்பர்களே, பாவா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டு தட்டு பெற்றேன். காரணம் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளது. எல என்னல இது, உங்களோட டீம் கேப்டன் மட்டுமால போட்டியை பந்து வீசி வென்று கொடுப்பாரு, எங்க டீம் கேப்டனும் பந்து வீசி வென்று கொடுப்பாருலங்கிற மாதிரி இருந்தது. உண்மையிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இலங்கை விசஸ் இந்தியா அணிகளான தீர்க்கமான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக இலங்கை ரசிகர்களை இன்னும் இலங்கை அணி பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. இந்திய அணி மிக சிறப்பான அணி, அதே போல விராட் கோலி, அதே போல் ரோஹித் சர்மா ஆகியோர்கள் இந்த குழாத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் இருக்கின்றார்கள். சிறப்பான முறையிலே விளையாடுவார்கள். குறிப்பாக இலங்கை அணி ஏற்கனவே டி டுவெண்டி போட்டியில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே தோல்வியடைந்திருந்தது. இந்த ஒரு நாள் போட்டியும் அப்படித்தான் என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது இலங்கை அணியினுடைய தலைவர் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் அற்புதமான முறையிலே தன்னுடைய தலைமைத்துவத்தை வெளிக்காட்டியிருந்தார். குறிப்பாக தானும் பந்து வீசியிருந்தார். இந்த போட்டி அதாவது இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி முப்பது ஓட்டங்கள். இந்த ஓட்டத்தை ஈஸியான முறையிலே இந்தியா தாண்டி விடுவார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த போட்டி. குறிப்பாக ஆரம்பம் அட்டகாசமாக இருந்தது. ரோஹித் சர்மா, சுப்மன் கில் சுப்மன் கில் ரொட்டேட் ரொட்டேட் பண்ணி கொடுக்க ரோஹித் சர்மா சிறப்பான முறையிலே அடிச்சு தோசம் தூள் கிளம்பிட்டு இருந்தார். அப்பவே நாங்கள் நினைச்சோம் இருபத்தஞ்சு ஓவரில் மேட்ச் முடிஞ்சிச்சு என்பதாக. என்றால் அதாவது ஓட்ட எண்ணிக்கை காணாது இருநூத்தி முப்பது ஓட்டங்கள் வந்த வகையிலே இலங்கையினுடைய தலைவர் மிகச்சிறப்பான முறையிலே தனக்கு கிடைத்த நான் தலைமைத்துவத்திற்கு சரியானவன் என்பதாக சரித் அசலங்க நிரூபித்திருந்தார். குறிப்பாக துடுப்படுத்த ஆட்டத்தில் கொஞ்சம் அவர் தவறி இருந்தாலும் பந்து வீச்சில், அதாவது யாருக்கு யாருக்கு எப்படி பந்துகளை வழங்க வேண்டும், எந்த சந்தர்ப்பத்தில், அதாவது ரொட்டேட் ரொட்டேட் மாறி மாறி எந்த சந்தர்ப்பத்தில் வேகப்பந்து வீச்சை பயன்படுத்த வேண்டும், யாருக்கு வேகப்பந்து வீச்சை பயன்படுத்த வேண்டும், எந்த வந்து எந்த சந்தர்ப்பத்தில் எந்த வீரரை பயன்படுத்த வேண்டும் என்பதாக மிக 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 அற்புதமாக தன்னுடைய டேலண்டை நிரூபித்திருந்தார். குறிப்பாக இந்திய அணிக்கு எதிரான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி போட்டியிலே மூன்றாவது போட்டியிலே பந்து வீசிய மூன்றாவது போட்டி இறுதி ஓவர் பந்து வீசிய சூரியகுமார் யாதவ் போன்று இவரும் தன்னுடைய பொறுப்பை எடுத்து இந்த ஒரு நாள் போட்டியினுடைய முதலா ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டியிலே இறுதி ஓவர், அதாவது இலங் இந்திய அணி துடுப்படுத்தாடி இறுதி விக்கெட்டை இழக்கும் சந்தர்ப்பத்தில் இவர்தான் பந்து வீசி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை ரசிகர்கள் இதை கொண்டாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அதாவது நாங்கள் பதிலுக்கு பதில் வழங்கிட்டோம் என்பதாக அந்த டி டுவெண்ட்டியில் அந்த டி டுவெண்ட்டியில் உங்களோட தலைவர் மெச்ச வென்று கொடுத்தாரா? இந்த ஒரு நாள் போட்டியில முதல் போட்டியில எங்கட அணியினுடைய தலைவர் மெச்ச வென்று கொடுத்தார் என்பதாக கூறியிருந்தார்கள். ஒன்பது ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். அற்புதமான பந்து வீச்சு. ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து மனுஷன் மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிக முக்கியமான மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். சுவென் துபை எதிர்பார்க்காத முறையிலே கைப்பற்றியிருந்தார், விக்கெட்டினை வீழ்த்தியிருந்தார். அதே போன்று சிவம் துபே எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று தான் நாங்கள் அடுத்த பந்தே அர்ஷ்தீப் சிங்கினை எல்பிடபிள்யூ முறையிலே ஆட்டமிழக்க சென்று ஆட்டமிழக்க செய்திருந்தார். இந்த போட்டியிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். இந்திய அணியினர் சகல விக்கெட்டுகளையும் இழந்ததன் காரணமாக இரண்டும் இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இந்திய ரசிகர்கள் டி டுவெண்டி போட்டியின் போது கூறியிருந்தார்கள், அடே ஆறு பந்துக்கு ஆறு ஓட்டத்தை நீங்க அடிக்காதெல்லாம் என்ன டீம் நான் கலாய்த்திருந்தாங்க. இப்ப இலங்கை ரசிகர்கள் கேட்கிறாங்க, அடே அது சரி ஆறு பந்துக்கு ஆறு ஓட்டம்டா, இது பதினாலு பந்துக்கு ஒரு ஓட்டம் அடிக்க முடியாம நீங்க தோத்துட்டீங்களடா, நீங்க சாம்பியன் டீம் என்பதாக இலங்கை இலங்கை ரசிகர்கள் இந்தியா இந்திய அணி ரசிகர்களை கலாய்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று பல சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளை நீங்க கேட்டு பார்த்து அறிய விரும்புகிறீங்களா இருந்தால் இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இதே போன்று மற்றொரு காலனியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.